K2-18b புதிய உலகம். தற்போது சர்வதேச அரங்கில் பேசப்படுற ஒரு விஷயமா இந்த K2-18b என்கின்ற ஒரு கோள், அதே போல புதிய உலகம், இந்த ரெண்டு விஷயம்தான் தற்போது சர்வதேச அரங்கில் பேசப்படுற ஒரு முக்கியமான விஷயமா காணப்படுது. என்ன இந்த K2-18b அதே போல புதிய உலகம் ரெண்டுக்கும் என்ன ஒற்றுமை இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு கேள்விக்குரிய எழுப்பலாம். ஆமா, தற்போது உலகத்துல புதிய ஒரு உலகம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அதாவது இந்த வளிமண்டலத்துல இன்னும் ஒரு உலகம் இருக்கிறதா விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னரே இந்த K2-18b என்கின்ற ஒரு புதிய கோள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த கோள்ல உயிரினங்கள் வாழ்றதுக்கான சாத்தியங்கள் காணப்படுறதாகவும் 2 வருஷத்துக்கு முன்னமே விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதனை உறுதி செய்யற வகையில தற்போது குறித்த கோள்ல உயிரினங்கள் வாழ்வதற்கான சில ஆதாரங்கள், வேதியியல் ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. வளிமண்டலத்துல காணப்படுற கோள்கள்ல உலகத்துல மட்டும்தான், பூமி என்கின்ற கோள்ல மட்டும்தான் உயிரினங்கள் வாழ்றதா தான் தொடர்ச்சியாக பேசப்பட்டு வந்துச்சு. இந்த பின்புலத்துல தற்போது இன்னும் ஒரு கோள்லையும் உயிரினங்கள் வாழ்றதற்கான உறுதியான ஆதாரங்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறதா NASA மற்றும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துல காணப்படக்கூடிய விண்வெளி ஆய்வு சம்பந்தமான நிபுணர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆமா, அந்த கோள் தான் K2-18b என்கின்ற கோள். இந்த கோள்ல கடந்த 2 வருடத்துக்கு முன்னரே உயிரினங்கள் வாழ்றதுக்கான ஆதாரங்கள் இருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு தற்போது குறித்த கோள்ல உயிரினங்கள் வாழ்வதற்கான வேதியியல் ஆதாரங்கள் காணப்படுறதா உறுதி செஞ்சிருக்காங்க. இருந்த போதிலும் இந்த ஆதாரங்கள் முழுமையாக உறுதிப்படுத்த முடியாது எனவும் இதனை உறுதியாக அறுதியிட்டு உறுதிப்படுத்துறதுக்கு மேலும் 2 வருடங்கள் கால அவகாசம் தேவை அப்படின்னு சொல்லி இது தொடர்பான ஆராய்ச்சிகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய விண்வெளி ஆய்வாளர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. K2-18b என்கின்ற இந்த புதிய கோளானது இன்னும் ஒரு நட்சத்திரத்தை சுற்றி வலம் வரக்கூடிய கோளாக விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த கோள் தொடர்பாக கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் அதே போல NASA ஆகிய விண்வெளி ஆய்வுகள் செய்யக்கூடிய ஆய்வு நிறுவனங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு வருது. இந்த பின்புலத்துல NASA ட ஜேம்ஸ் வெப் என்கின்ற ஒரு தொலைநோக்கியூடாகத்தான் இந்த K2-18b என்கின்ற புதிய கோள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுது. இந்த ஜேம்ஸ் வெப் அப்படின்ற விண்கலத்தை பயன்படுத்தி தான், தொலைநோக்கியை பயன்படுத்தி தான் குறித்த கோள்ல காணப்படக்கூடிய உயிரினங்கள் வாழ்வதற்கான ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கதா தெரிவிக்கப்பட்டிருக்குது. இந்த கோளானது பூமியிலிருந்து சுமார் 700 ட்ரில்லியன் மைல் தொலைவில் காணப்படக்கூடிய இன்னும் ஒரு உலகம்னு கூட NASA தெரிவிச்சிருக்குது. அதை விட பூமியை விட 2.5 மடங்கு பெரிய கோள் அப்படின்னு சொல்லி புதிய ஆய்வுகள் கண்டறிஞ்சிருக்குது. இந்த ஆய்வுல ஈடுபட்டிருக்கக்கூடிய முக்கிய நபர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர்தான் நிக்கு மதுசூதன். இந்த நிக்கு மதுசூதன் தற்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிச்சிருக்கிறார். அந்த வகையில இந்த புதிய கோள் தொடர்பான அறுதியான உறுதிப்படுத்தக்கூடிய ஆதாரங்களை தங்களால வெளிப்படுத்த முடியும்னு சொல்லியும், அதுக்கு மேலும் 2 வருடங்கள் தேவை அப்படின்னு சொல்லியும் நிக்கு மதுசூதன் தெரிவிச்சிருக்கிறார். அது இல்லாம இந்த நிக்கு மதுசூதன் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இவர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் என்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதே போல புறக்கோள்களுக்கான கதிர்வீச்சு பரிமாற்றம், கிரக வேதியியல் மற்றும் வளிமண்டல மீட்டெடுப்பு முறைகள் தொடர்பான பல்வேறு ஆய்வுகள்ல நிபுணத்துவம் பெற்றவர் அப்படின்னு சொல்லி சர்வதேச ஊடகங்கள் தெரிவிச்சிருக்குது. அது மட்டுமல்லாமல் 2019ஆம் ஆண்டு ஐரோப்பிய வானியல் சங்கத்தின் கோட்பாட்டு வானியல் இயற்பியல் விருதுக்கான பரிசையும் இந்த நிக்கு மதுசூதன் பெற்றிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான ஒரு நிபுணத்துவம் கொண்ட ஒருத்தரால தான் இந்த புதிய கோள் சம்பந்தமான ஆய்வுகள் முன்னெடுக்கப்படுது. இது வளிமண்டலவியல் அதே போல கோள் மண்டலத்தின் ஒரு முக்கிய மைல்கல்லாகவும் காணப்படுறதா சர்வதேச ஊடகங்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆகவே குறித்த K2-18b என்கின்ற கோள்ல உயிர்கள் வாழ்வதற்கான அறுதியான உண்மைத்தன்மையான ஆதாரங்கள் இருக்கும்னு சொன்னா, இந்த உலகத்தை போல இன்னும் ஒரு புதிய உலகம் இருக்கிறத தன்னால உறுதியாக கூற முடியும்னு சொல்லி நிக்கு மதுசூதன் தெரிவிச்சிருக்கிறார். ஆகவே தொடர்ந்தும் இது தொடர்பான ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருது. புதிய உலகம், புதிய கோள் தொடர்பான தங்களுடைய ஆய்வுகளின் முடிவுகளை உடனுக்குடன் அவங்க வெளியிடுறதுக்கும் தயாராக இருக்கிறாங்க இந்த ஆராய்ச்சி குழு. அது தொடர்பான தகவல்களையும் namathutv ஊடாக நாங்களும் கொண்டு வருவோம்.